வணக்கம். TamilPlus பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். ரணில் விக்ரமசிங்க மீதான ஊழல் வழக்கு நாளை விசாரணை. மதுபான வரி தொடர்பில் வெளியான வர்த்தமானி அறிவிப்பு. நாடளாவிய ரீதியில் 41,000க்கும் மேற்பட்ட டெங்கு நோயாளர்கள் அடையாளம். அமெரிக்கா ஜப்பான் இடையே அரிய வகை தனிமங்கள் தொடர்பான ஒப்பந்தம் கைச்சாத்து. இனி விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீதான ஊழல் வழக்கு நாளை கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. 2023ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் வெளிநாட்டு பயணத்தின் போது அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்டார். கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர ஆரம்பத்தில் முன்னாள் ஜனாதிபதியை ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பின்னர் ரணில் விக்ரமசிங்க சிறைச்சாலை மருத்துவமனையிலிருந்து கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டதோடு உடல்நல குறைவு காரணமாக பின்னர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து விசாரணையின் போது விக்ரமசிங்க மருத்துவமனையிலிருந்து நிகழ்நிலை தொழில்நுட்பத்தினூடாக நீதிமன்றத்தில் முன்னிலையானார். இதன்போது தலா 5 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 3 சரீர பிணைகளில் நீதிமன்றம் அவரை விடுவித்தது. மதுபான உற்பத்தி மீதான வரி செலுத்தும் காலக்கெடு மற்றும் கட்டணங்களை வசூலிப்பதற்கான விதிகளை திருத்தி புதிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. சுங்க சட்டத்தின் 22வது பிரிவின் கீழ் ஒவ்வொரு உரிமதாரரும் குறித்த தினத்தன்றோ அல்லது அதற்கு முன்னரோ வரியை செலுத்த வேண்டும் என குறித்த வர்த்தமானியினூடாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த தினத்திலிருந்து 30 நாட்களுக்குள் செலுத்த வேண்டிய முழு வரியையோ அல்லது கட்டணத்தையோ செலுத்த தவறும் உரிமதாரரின் போத்தல் நிரப்பும் உரிமத்தை இடைநிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என புதிய வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சட்டம் இதற்கு முன்னர் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றும் இது ஒரு புதிய சட்டமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் குறித்த தினத்திலிருந்து 90 நாட்களுக்கு மேலாக செலுத்த வேண்டிய முழு வரியையோ அல்லது கட்டணத்தையோ செலுத்தாமல் இருந்தால் அந்த உரிமதாரரின் அனைத்து உரிமங்களும் இடைநிறுத்தப்படும் என புதிய வர்த்தமானி அறிவித்தலில் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் உரிமங்களை இடைநிறுத்துவதற்கான காலம் 6 மாதங்களாக இருந்தது. தற்போது புதிய வர்த்தமானி அறிவித்தல் மூலம் அது 3 மாதங்களாக குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்தின் கொழும்பு மாவட்டத்தில் 2,30,980 பாடசாலை மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். மாணவர்களிடையே போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் திட்டத்தின் ஒரு பகுதியாக அக்குரச கொடப்பிட்டிய தேசிய பாடசாலையில் உரையாற்றும் போதே சிறைச்சாலைகள் ஆணையாளர் இதனை கூறினார். எனினும் தென் மாகாணத்திலேயே இந்த எண்ணிக்கை மிக அதிகமாக உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் பாதாள உலக நடவடிக்கைகளிலும் தென் மாகாணம் முதலிடத்தில் இருப்பதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் ஜகத் வீரசிங்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது அதிக எண்ணிக்கையிலான குழந்தைகள் சிறையில் உள்ளதாகவும் தாயின் தவறான நடவடிக்கைகள் காரணமாக 5 வயதிற்குட்பட்ட 42 குழந்தைகள் உள்ளனர் எனவும் 5 வயது வரை குழந்தையை தாயுடன் தங்க அனுமதிக்கின்றோம், அதன் பிறகு தாயையும் சேயையும் பிரிக்கும் நிலைமை மிகவும் சோகமானது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அவிசாவளை நீதவான் நீதிமன்றத்திற்குள் விளையாட்டு துப்பாக்கியுடன் சென்ற பெண்ணொருவர் நேற்று திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக அவிசாவளை போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண் அவிசாவளை நீதவான் நீதிமன்றில் இடம்பெறும் வழக்கு விசாரணை ஒன்றுக்காக சென்றிருந்த போது நீதிமன்ற போலீசாரால் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். இதன்போது குறித்த பெண்ணின் பையிலிருந்து விளையாட்டு துப்பாக்கி ஒன்று போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனையடுத்து சந்தேக நபரான பெண் கைது செய்யப்பட்டு அவிசாவளை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். விளையாட்டு துப்பாக்கியுடன் நீதிமன்றத்திற்குள் சென்றமைக்கான காரணம் என்ன என்பது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் அவிசாவளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனவரி முதல் இதுவரையான காலப்பகுதியில் நாடளாவிய ரீதியில் 41,000க்கும் மேற்பட்ட டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு டெங்கு காய்ச்சலால் இதுவரை 22 உயிரிழப்புகளும் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக வைத்திய நிபுணர் பிரஷீலா சமரவீர தெரிவித்துள்ளார். டெங்கு பரவல் தொடர்பில் இன்று சுகாதார அமைச்சில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இவ்வருடம் ஜனவரி முதல் இதுவரையான காலப்பகுதியில் நாடளாவிய ரீதியில் 41,324 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். டெங்கு காய்ச்சலால் இதுவரை 22 உயிரிழப்புகளும் பதிவாகியுள்ளன. நுளம்பு பெருக்கத்தின் அதிகரிப்போடு 11 மாவட்டங்கள் தற்போது டெங்கு அபாயமிக்க பகுதிகளாக இனங்காணப்பட்டுள்ளன. கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, காலி, மாத்தறை, யாழ்ப்பாணம், ரத்தினபுரி, கண்டி, மட்டக்களப்பு, குருநாகல், கேகாலை ஆகிய மாவட்டங்கள் மேற்படிய டெங்கு அபாயமுள்ள பகுதிகளாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பருவகால மழை வீழ்ச்சியை தொடர்ந்து 22 மாவட்டங்களில் நுளம்பு பரவல் தீவிரமடைந்துள்ளது. தொடரும் மழையுடன் கூடிய காலநிலை நுளம்பு பரவலுக்கு சாதகமாக அமைந்துள்ளதோடு ஏனைய நாட்களுடன் ஒப்பிடுகையில் இக்கால பகுதியில் டெங்கு நுளம்பினங்கள் துரிதமாக பரவி வருவதாக குடம்பியல் ஆய்வாளர்களால் கண்டறியப்பட்டுள்ளது. ஆகையால் பொதுமக்கள் டெங்கு அபாயத்தை கருத்தில் கொண்டு சுற்றுப்புற சூழலை தூய்மையாக வைத்திருப்பது அவசியம் என வைத்திய நிபுணர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். மனிதர்கள் நடமாடும் மற்றும் வசிக்கும் பகுதிகளில் டெங்கு நுளம்புகள் அதிகளவில் பரவுகின்றன. அந்த வகையில் வீட்டு சூழல், வழிபாட்டு தலங்கள், பாடசாலை வளாகம், வர்த்தக நிலையங்கள், கைவிடப்பட்ட காணிகள், கட்டிட நிர்மாண பணிகள் முன்னெடுக்கப்படும் இடங்களில் மற்றும் தொழில் நிறுவனங்கள் அமைந்துள்ள பகுதிகளில் நுளம்பு குடம்பைகள் தொடர்பில் அண்மையில் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதெனவும் இதன்போது 6,50,638 இடங்களை அதிகாரிகள் பரிசோதனை செய்ததாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். குறித்த சோதனையில் பாடசாலை சூழலிலேயே அதிக அளவில் டெங்கு நுளம்புகள் பரவியிருந்தமை அடையாளம் காணப்பட்டுள்ளது. பாடசாலை சூழலை சுத்தமாக வைத்திருப்பது அவசியம். நிறைவடைந்த வாரத்திலிருந்து குறிப்பிடத்தக்க அளவில் இனங்காணப்படும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கையிலும் அதிகரிப்பை காணக்கூடியதாக உள்ளது. 2 நாட்களுக்கு மேல் நீடித்த காய்ச்சல் மற்றும் தலைவலி, உடல்வலி, கடுமையான வயிற்றுவலி போன்ற அறிகுறிகள் ஏதேனும் தென்படும் பட்சத்தில் உடனடியாக வைத்தியசாலையை நாடுவது அவசியம் என பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளனர். பெலரூசிலிருந்து மத்தள சர்வதேச விமான நிலையத்திற்கு இன்று முதலாவது விமானம் வந்தடைந்துள்ளது. அதன்படி சுற்றுலா பயணிகளை ஏற்றிய பெலரூஸ் விமான சேவைக்கு சொந்தமான விமானம் இன்று மத்தள சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. இதேவேளை ரஷ்யாவிற்கு சொந்தமான ரெட்விங்ஸ் விமான சேவைக்கு சொந்தமான விமானம் ஒன்றும் இன்று நாட்டை வந்தடைய உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்தில் சில நேரங்களில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைகளின் மேற்கு சரிவுகளிலும் மேற்கு சப்ரகமுவ, மத்திய, தெற்கு, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அமெரிக்காவில் வெளிநாட்டவர்கள் மற்றும் கிரீன் கார்டு வைத்திருப்பவர்கள் அமெரிக்காவுக்குள் வந்து செல்வதற்கு புதிய வழிகாட்டுதல் நெறிமுறைகளை அமெரிக்கா உள்நாட்டு பாதுகாப்புத்துறை அறிவித்துள்ளது. அதன்படி வெளிநாட்டவர்கள் மற்றும் கிரீன் கார்டு உள்ளவர்கள் அமெரிக்காவுக்கு வரும்போதும் செல்லும் போதும் தங்களது புகைப்படங்கள் மற்றும் கைரேகை விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அமெரிக்காவில் உள்ள முக்கிய விமான நிலையங்களில் மட்டும் இது நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்த நிலையில் தற்போது அனைத்து விமான நிலையங்கள், துறைமுகங்கள் மற்றும் எல்லைகளிலும் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளதோடு இந்த நடைமுறை வருகின்ற டிசம்பர் 26ஆம் தேதி முதல் அமுல்படுத்தப்பட உள்ளது. இந்த புதிய விதியின் கீழ் அமெரிக்காவிற்குள் வரும்போது அல்லது வெளியேறும் போது அமெரிக்க குடிமக்கள் அல்லாதவர்களிடமிருந்து புகைப்படங்கள் மற்றும் பிற உயிரியல் தகவல்கள் சேகரிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்பு 14 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் மற்றும் 79 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு இந்த நடைமுறை விலக்களிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது இது அனைவருக்கும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஆசியாவில் உள்ள 3 நாடுகளுக்கு அரசு முறை சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இதன் ஒரு பகுதியாக ஜப்பான் நாட்டுக்கு அவர் சென்றுள்ளார். அமெரிக்காவுடன் வர்த்தகம், பாதுகாப்பு மற்றும் பொருளாதார விவகாரங்களில் நெருங்கிய ஒத்துழைப்புடன் செயற்படும் வகையில் ட்ரம்புக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜப்பானின் முதல் பெண் பிரதமரான சனே டகாய்ச்சியை அந்நாட்டின் அகாசகா அரண்மனையில் ட்ரம்ப் நேரில் சந்தித்து உரையாடியுள்ளார். பிரதமராக டகாய்ச்சி பதவியேற்ற பின்னர் அவர்களுக்கிடையே நடந்த இந்த முதல் சந்திப்பானது முக்கியத்துவம் பெறுகின்றது. இதனால் இருதரப்பு பேச்சுவார்த்தை நேர்மறையாக தொடங்கியது. புதிய பொற்காலம் ஒன்றை உருவாக்கும் வகையில் ட்ரம்புடன் இணைந்து ஜப்பான் அமெரிக்க கூட்டணியை உருவாக்குவேன் என டகாய்ச்சி உறுதி கூறினார். உலகிலேயே மிக சிறந்த கூட்டணியாக உருவாகியுள்ளது என்று இரு நாடுகளுக்கும் இடையேயான இருதரப்பு உறவை அவர் சுட்டிக்காட்டினார். இந்த சந்திப்பின் போது அரிய வகை தனிமங்கள் தொடர்பான ஒப்பந்தம் ஒன்றில் இரு நாட்டு தலைவர்களும் கையெழுத்திட்டுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலும் பல செய்திகளுக்கு எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.